அதாவதுங்க, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை வந்து நாங்க கொடுத்திருக்கோங்க. 2021ல பதவி ஏற்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. எப்படி வந்து சொன்ன வாக்குறுதியெல்லாம் நாம வந்து நிறைவேற்ற போறோம், எப்படி இந்த 5 வருட காலத்தை கொண்டு போக போறோம் நான் நினைச்சேன். ஆனா இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னு சட்டமன்றத்துல தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா, உண்மைதான், அவங்க சொன்னது உண்மைதாங்க. 2021ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு அவங்க வந்து பதவி ஏற்கும் போது தமிழகமே பதட்டமான ஒரு சூழல்ல இருந்தது. இனிமேல் இந்த கஞ்சா மாடல் ஆட்சியில எத்தனை கொலைகள் நடக்க போகுது, எத்தனை கொள்ளை சம்பவங்கள் நடக்க போகுது, எத்தனை பாலியல் சம்பவங்கள் நடக்க போகுதுன்ற ஒரு பதட்டத்துல தான் மக்களும் வந்து பயந்துட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. என்ன காரணம்னா ஆட்சி தான் முடிவுக்கு வந்துருச்சு இல்லைங்க. ஒட்டு மொத்தமாக முதலமைச்சர் சட்டமன்றத்துல பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருக்கும் வந்து நன்றி சொன்னாங்க. எத்தனை நாட்கள் வந்து நான் ஆட்சியில இருந்தேன், என்னென்ன பண்ணியிருக்கேன், எத்தனை ஊர்களுக்கு நான் போயிருக்கேன், எத்தனை கோப்புகள்ல சைன் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் விலாவரியா வந்து கொடுத்தாங்க. அதாவதுங்க, ஒரு நிறுவனத்துல ஒரு மேனேஜர் இருக்கிறாரு, அவருடைய பதவி காலம் முடியும் பொழுது இல்ல அவர் வேலையை விட்டு ரிசைன் பண்ணி போறாரு, இல்ல ராஜினாமா பண்றாரு, ஏதோ ஒரு ரீசன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே வந்து வர்றவங்ககிட்ட, புதுசா வர்றவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போவாங்கல்ல. அதே மாதிரிதான் இன்னைக்கு சட்டமன்றத்துல தமிழக முதலமைச்சர் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒப்படைக்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் thanks சொன்னாங்க, என்னென்ன அவர் பண்ணியிருக்காருன்றதுன்னு சொன்னாங்க. கடைசியா வந்து ஒரு விஷயத்த சொல்லாம விட்டுட்டாங்க. அதாவது நாங்க பதவியேற்ற பிறகு இந்த 5 வருட காலத்துல எவ்வளவு ஊழல் நடந்திருக்குது, எங்களுடைய அமைச்சர்கள் மீது எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, எவ்வளவு கொலை நடந்திருக்குது, எவ்வளவு பாலியல் சம்பவங்கள் நடந்திருக்குது, எவ்வளவு கஞ்சா கடத்தல் சம்பவங்கள் நடந்திருக்குது, எவ்வளவு கள்ளச்சாராயம் வித்திருக்குது, டாஸ்மாக் எவ்வளவு சரக்கு வித்திருக்குது, இதெல்லாம் வந்து தமிழக முதலமைச்சர் சொல்லாம விட்டாங்க. அந்த லிஸ்ட்ல கண்டிப்பாக இதை சேர்த்திருக்கணும். அதை வாசிக்காம விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி பரவாயில்ல விடுங்க, போனா போயிட்டு போது நம்ம விட்டுடலாம். தினமும் வந்து ஒரு பதிவை வந்து தமிழக முதலமைச்சருக்கு நாம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். பார்ப்பாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. தமிழகத்துக்கு முதலமைச்சரா இல்ல வேற மாநிலத்துக்கு முதலமைச்சரான்றது நமக்கு புரியல. நேற்று மதுரையை சார்ந்த வெள்ளைக்காளி அப்படின்ற ஒரு ரவுடிங்க, அவரு மேல ஏற்கனவே 8 கொலை வழக்குகள், 9 கொலை வழக்குகள் இருக்கு, 8 கொலை முயற்சி வழக்குகள் இருக்குது. அவர் ஆல்ரெடி வந்து சென்னையில இருக்கக்கூடிய புழல் ஜெயில இருக்கிறாரு. அவர் அப்படியே வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்ட கூடுதல் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி இருக்கிறாங்க விசாரணைக்காக. காவலர்கள்லாம் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க வண்டியில. விசாரணை முடிஞ்சு திருப்பி பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை அந்த சுங்கச்சாவடி பக்கத்துல போயிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு சாப்பாடு வாங்கி தர்றான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்ல வந்து நிறுத்துறாங்க. உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது 2 கார்ல இந்த வெள்ளைக்காளியோடைய எதிரிகள் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் 2 கார்ல வந்து நாட்டு வெடிகுண்ட இந்த ஹோட்டல் மீது வீசுறாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ரவுடி வெள்ளைக்காளிக்கு வந்து எந்த ஒரு காயமும் இல்லை. காவல் உதவி ஆய்வாளராக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன், அந்த வாகன ஓட்டுநர் ஒருத்தர், இன்னொரு நபர், கிட்டத்தட்ட 3-4 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்குது. அவங்க இன்னைக்கு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. பட்ட பகல்ல காவல்துறையினர் இருக்கும் பொழுது நாட்டு வெடிகுண்டை வீசுறாங்க அப்படின்னா உண்மையிலே தமிழக முதலமைச்சர் சொன்ன மாதிரி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்கிறது தெளிவாக தெரியுது. உளவுத்துறை என்னங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க? இந்த தேசிய நெடுஞ்சாலையில ஒரு பைபாஸ் ரோட்ல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது பட்ட பகல் அப்படின்னா அந்த உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்கு செய்தி வரலையா? இல்ல இவங்களுக்கு எப்படி செய்தி போச்சு? யாரு சொன்னாங்க வெள்ளைக்காளியை வந்து விசாரணை கூட்டு வராங்கன்றது ஆப்போசிட் தரப்புக்கு எப்படி தெரிஞ்சது? யாரு சொன்னாங்க? அப்ப உள்ளேயே ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு தானங்க இருக்குது. அதை கண்டுபிடிக்கக்கூடிய வேலை தானே காவல்துறையினரோட வேலை, உளவுத்துறையோட வேலை. அப்ப அதையெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு அங்க காவல்துறையில ஒர்க் பண்ணக்கூடிய காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. திருவள்ளூர்ல ஓட ஓட விட்டு வெட்டுறான் போலீஸ, திருப்பூர்ல வெட்டுறான். நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த கஞ்சா மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும், விடியா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய காவலர்கள்லாம் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்ப உயிர் போகும்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த 5 வருட காலத்துல நீங்க போய் அந்த புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க, எத்தனை காவல் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டு இருக்கிறாங்க, எத்தனை அதிகாரிகளுடைய குடும்பங்கள் நடுத்தரில் நின்றுட்டு இருக்குதுன்றதை நீங்க பாருங்க. நமக்கு 1000 விமர்சனங்கள் இந்த காவல்துறை மீது இருந்தாலும் கூட அவங்களும் மனுஷங்க தான், அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் குழந்தைங்க எல்லாம் இருக்குது. அவங்களோட உயிரை யாருங்க பாதுகாக்கிறது? முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா சொல்லுவாங்க, அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ரவுடிகள் எல்லாம் வேற மாநிலங்களுக்கு போயிடுவாங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கும் போதெல்லாம் எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாம் தமிழகத்துக்கு வந்துருவாங்க. அப்படிதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குதுங்க. அதுவும் போக சபாநாயகர் அப்பாவுடைய ஏரியாவுல 20 கல் குவாரிகள் சட்டத்துக்கு புறம்பாக இயங்கி கொண்டு இருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு செய்தியாக வந்துட்டு இருக்குது. அவரு வெளிப்படையா பேசுறாரு, சட்டத்துக்கு உட்பட்டு தாங்க நாங்கெல்லாம் வந்து ஜல்லி கல்லெல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்கோங்க, அப்படியெல்லாம் கனிம வளங்கள் எல்லாம் வந்து நாங்க கொள்ளையடிக்கணும்னு பேசுறாரு. அப்ப இந்த சம்பவங்கள்லாம் முதலமைச்சர் வந்து தொலைக்காட்சியில பாப்பாங்களா, செய்திகள்ல படிப்பாங்களான்றதே நமக்கு தெரியல. அரசாங்கம் கையில் இருக்கக்கூடிய துறைகள்ல நடக்கக்கூடிய இந்த குற்ற சம்பவங்களுக்கு யார் பொறுப்பெடுத்துகிறது? தமிழக அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையில இப்படி ஒரு சம்பவம் நடக்குது பட்ட பகல்ல அப்படின்னா, காவலர்களுக்கு இப்படி ஒரு அநீதி நடக்குது பட்ட பகல்ல அப்படின்னா, இதுக்கு டிஜிபி ஒரு விளக்கம் கொடுப்பார் பாருங்களேன். தமிழக அரசு என்ன சொல்ல சொல்றாங்களோ அதை அப்படியே வந்து மீடியால சொல்லிட்டு இருப்பாரு. இப்ப யார் மேல தூக்கி பழிய போட போறாங்கன்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி 2021ல இருந்து 2025 வரைக்கும் எத்தனை படுகொலைகள் இங்க நடந்திருக்குது, எத்தனை பாலியல் சம்பவங்கள் நடந்திருக்குது, எவ்வளவு கஞ்சா சேலா இருக்குது, எவ்வளவு கள்ளச்சாராயம் வித்திருக்கிறாங்க.
காவலர்கள் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இருக்குது இதனால. இதெல்லாம் வந்து நீங்க புள்ளி விவரத்தோட உங்களுக்கு நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக முதலமைச்சர் சொன்ன மாதிரி மகிழ்ச்சியாக மக்கள் இருக்கிறாங்களாம். எப்ப வந்து நீங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உச்சரித்து நீங்க கையெழுத்து போட்டீங்களோ அன்னைக்கே ஆரம்பமாகி விட்டது தமிழக மக்களுடைய அந்த பதட்டம். இன்னும் 3 மாத காலங்கள் இருக்குது இந்த கஞ்சா மாடல் ஆட்சி நிறைவடைவதற்கு. அதற்குள்ள எத்தனை கொலைகள் விழப்போகுது, எத்தனை வன்முறைகள் நடக்க போகுது, எத்தனை பாலியல் சம்பவங்கள் நடக்க போகுது தெரியல. அதை யார் காப்பாத்த போறாங்கன்னு நமக்கு விளங்கல. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. இங்க நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களை நாங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். இன்னைக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்களுடைய கரங்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. அவங்கள சுதந்திரமா செயல்பட விட்டாலே நியாயமாக செயல்படுவாங்க. அதையும் வந்து இந்த அரசாங்கம் பண்ண தயாராக இல்லை. அதற்கு பலிகடா ஆவது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த காவல்துறையினர் மட்டும்தான். வேற வழி இல்லைங்க. இன்னும் 3 மாத காலங்கள் இருக்குது. அதுக்குள்ள என்ன நடந்தாலும் நாம சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஆனா முதலமைச்சர் சட்டமன்றத்துல போயிட்டு அவருடைய முதுகு அவரே தட்டி பெருமையா பேசிட்டு இருப்பாரு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.